உன்னுடைய பலவீனங்கள் தான் உனக்கு பிரச்சனையை கொண்டு வருது. இந்த பிரச்சனையை கொண்டு வருவதன் மூலமாக உனக்கு முதிர்ச்சியை கொண்டு வந்து பலவீனம் தன்னை பலமாக மடைமாற்றி கொள்ளும். இது புரியாமல் உன் பலவீனத்தை காப்பாற்ற முயற்சி பண்ணினா இயலாமைத்தனம் தான் உன்கிட்ட ஆதிக்கப்படும். இதனால் வெளி உலகத்தில் வெற்றியாளராக நீ காட்டிக்கிறலாம், ஆனால் உள்ளம் ரீதியாக நீ நிம்மதி இல்லாமல் தான் இருப்ப. கஷ்டத்திலேயே தான் வாழ்வ. எல்லாமே உனக்கு இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு இழந்த மாதிரியே உள்ளுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டே இருப்ப, ஏங்கிக்கிட்டே இருப்ப. எல்லாம் இருந்தவங்களுக்கே எப்படின்னா, எல்லாம் இல்லாமல் உள்ளத்துலேயும் பற்றாக்குறையாக இருந்தால் அதை விட குடும்பம் ஏதாவது இருக்கா? அதனால் பன்முக பற்றாக்குறை, பன்முக பலவீனம், உடல் ரீதியான பலவீனம், உள்ளம் ரீதியான பலவீனம், மனம் ரீதியான பலவீனம், அறிவு ரீதியான பலவீனம், இப்படி எல்லா விதமான பலவீனங்களையும் நீ கண்டுபிடிச்சி களை எடுத்தால் சந்தோஷம் உன்கிட்ட குடிகொள்ளும் நிச்சயமாக என்பதை புரிந்து பலவீனங்களை சரி செய்து படைத்தவனுடன் கலந்து விடலாம், கரைந்து விடலாம், படைத்தவனாகவே மலரவும் செய்யலாம்.
भाई दादाजी पूछ रहे।